தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதினெட்டு, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஐந்து மற்றும் பத்து முடிய. அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவை அணுகி, விண்ணரசில் மிக பெரியவர் யார் என்று கேட்டார்கள். அவர் ஒரு சிறு பிள்ளையை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி பின்வருமாறு கூறினார்: நீங்கள் மனந்திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புகமாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சிறு பிள்ளையைப் போல தம்மை தாழ்த்தி கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர். இத்தகைய சிறு பிள்ளை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். இச்சிறியோருள் ஒருவரையும் நீங்கள் இழிவாக கருத வேண்டாம். கவனமாயிருங்கள், இவர்களுடைய வான தூதர்கள் என் விண்ணகத் தந்தையின் திருமுன் எப்பொழுதும் இருக்கின்றார்கள் என நான் உங்களுக்குச் சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி ஆறாம் வாரம் அக்டோபர் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் புதன்கிழமை. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் தூய காவல் தூதர்களுடைய நினைவை வந்து கொண்டாடுறோம். ஓகேங்களா? நம்ம எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே யார் இருக்காங்க? காவல் தூதர் இருக்காங்க. இது நான் சொல்லிங்க, ஏசப்பாவே சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? பைபிளில் ஏசப்பா இன்றைய நற்செய்தியில் நம்ம வாசிச்சோம் இல்லையா, அவரே சொல்லியிருக்காரு பாருங்க, இவருடைய வானதூதர்கள் எப்பயுமே இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லார்ட்டையும் இப்போ பக்கத்தில் கூட வானதூதர் இருக்கார். ஓகேங்களா? இப்போ உங்கள் கேட்டுட்ருக்கீங்க இல்லையா, உங்கள் பக்கத்தில் இருப்பாங்க உங்கள் பசங்க, உங்கள் குழந்தைங்க, உங்கள் ஒய்ஃபு, ஹஸ்பண்டு, உங்கள் அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, பெரியப்பா, சித்தப்பா, சித்தி, எல்லா சொந்தக்காரங்க, அம்மா அம்மா அத்தை, ஓகேங்களா, எல்லாருக்குமே யார் இருக்கா? வானதூதர்கள் இருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு அவங்க ரொம்ப அக்கறையாக இருப்பாங்க. ஏன்? ஏன்னா குழந்தைங்க வந்து பாவம் அறியாத பிள்ளைகள். கரெக்டுங்களா? அவங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு வேணும், பேய் பிடிக்காம இருக்கிறதுக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு சில இதில் என்ன பண்ணுவாங்க, வானதூதர்கள் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க பத்திரமா. அவங்க மட்டும் இல்லைன்னா குழந்தைய நாம் என்ன நினச்சாலும் எதுவும் காப்பாற்றவே முடியாது. ஏன்னா நீங்கள் ஆப்சண்ட், அதாவது உங்களுடைய நினைவு இல்லாத, அதாவது என்ன சொல்கிறது, நீங்கள் குழந்தை மேலே கவனம் இல்லாத நேரத்தில் எல்லாமே அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் நம்ம நம்பணும். ஓகேங்களா? இது ஒன்றும் நான் ஏதோ ஒரு கதை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இது ஏசப்பாவே சொல்லியிருக்காரு, நம்ம எல்லாருக்குமே வானதூதர்கள் இருக்காங்கன்ட்டு. பட் நம்ம ஆளுங்க நிறைய பேர் பாவம் செஞ்சிட்ருக்கிறாங்க. அப்போ வானதூதர்லாம் செம்ம காண்டில் இருப்பாங்க. ஏன்னா டேய், உன்னால் உன்னைய போய் எனக்கு போய் உன்னைய போய் கொடுத்துட்டாரு பாரு கடவுள் வானதூதரா.
அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சில பேர் வாழ்ந்துட்டுருக்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம எப்படி வாழ்கிறோம் நமக்கு தான் தெரியும். நம்ம வானதூதர் ஹாப்பியாக இருப்பாரா இல்லை நம்ம மேலே செம்ம காண்டில் இருப்பாரான்னு எனக்கு தெரில. செத்துட்டு வாடி வானத்துக்கு அப்போ இருக்குடி அப்படிங்கிற மாதிரி நினைப்பாரா என்னன்னு தெரியல. ஓகேங்களா? ஸோ நம்ம கூட நம்ம தனியாள் இல்லை, நம்ம கூட நம்ம வானதூதரும் இருக்கார். எல்லாரும் உங்கள் உங்கள் வானதூதருக்கு ஒரு ஹாய் சொல்லிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ உங்கள் வானதூதர் கூடவே இருக்காங்க, பயப்படாதீங்க. அதுவும் வானதூதர்களுக்கெல்லாம் பயங்கர பவர்ஃபுல். ஓகேங்களா? நம்ம எல்லாருமே தெரியும், பைபிளில் எவ்வளவோ பேரை பார்த்துருக்கோம். இயேசு கடவுள் வந்து ஸ்டார்டிங்கில் தன்னுடைய மக்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு? தூதர்கள், தன்னுடைய வான தூதர்களை அனுப்பி அங்கே இருக்கிற கெட்டவன் எல்லாத்தையும் அழித்து தள்ளியிருக்காரு. ஒரே ஒரு வாள் ஒரு தூதருக்கு இருந்தால் போதும், அவர் எல்லா அந்த ஊரே காலி பண்ணிடுவார். ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட வானதூதர்களுக்கு பயங்கர பவர் இருக்குது. ஸோ வானதூதர்களை வந்து என்ன பண்ணிடக்கூடாது, சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. இப்போ நீங்களே ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா வானதூதர்கிட்ட பேசிக்கோங்க. இங்கே பாரு தூதரே, என் கூட இருக்கும் என்னுடைய காவல் தூதரே, என்னையே பத்திரமா அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போங்க, எந்த ஒரு இன்னலுக்கும் என்னை ஆளாக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க. அவங்க ஏங்கிட்டு இருப்பாங்க, என்னடா இவன் போனதுலேருந்து நம்மகிட்ட பேசவே மாட்டேங்கிறான், நம்ம கூட இருக்கன்னு இவனுக்கு தெரிஞ்சு இவன் நம்மகிட்ட பேசிக்கவே மாட்டேங்கிறானே, ஓகேங்களா அப்படின்னு நினைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பேசுங்க, உங்கள் வானதூதர்கிட்ட பேசுங்க. ஏன்னா அவர் நினச்சாருன்னா நமக்கு எப்படிப்பட்ட விஷயத்தையும் பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா அவர் வானதூதர். ஓகேங்களா? இப்போ இப்போ வெளிநாட்டு தூதர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணுவார்? வெளிநாட்டில் நடக்கிற விஷயங்களை வந்து நம்ம வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்களை வந்து அவருக்கு பார்ப்பார். ஓகேங்களா? இந்தியர்களுக்கு ஏதாவதுனா ஹெல்ப் பண்ணுவார். அதே ஒரு வேளை நம்ம ஊரில் இருக்கிறவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா நம்ம ஊரை சார்ந்தவர் அங்கே இருக்கார், அப்போ அவருக்கு நம்ம நல்லது செய்யணும். ஃபாரினில் இருக்கும்போது கூட அவருக்கு எதுவும் பிரச்சனை வராமல் பார்த்துக்குவார் இல்லைங்களா? அதே மாதிரி தான் நம்ம வானதூதர். அவர் வானதூதராக இருந்தாலும் நம்ம கிட்டே இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவார்? நமக்கு எதுவும் ஏற்படாமல் அவர் பாதுகாப்பார். ஏன்னா நம்முடைய ஆன்மா மறுபடியும் எங்கே போகணும்? இறந்த பின்னாடி, அதாவது நம்முடைய உடல் இறந்த பின்னாடி நம்ம ஆன்மா மறுபடியும் வான விண்ணகத்துக்கே போகணும். அதை கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணும் அவர். ஓகேங்களா? பட் நம்மளுடைய பாவங்களால் நம்மளால் சரியாக அங்கே போக முடியல. ஸோ நம்ம வானதூதர்கிட்ட சொல்லுவோம், வானதூதரே என்னை கரெக்டான பாதையில் கூட்டிகிட்டு போங்க, என் கூடவே இருக்கீங்கள்ல, எனக்காக இறைவனிடம் பரிந்து பேசுங்கன்னு கேளுங்க. ஓகேங்களா? அவங்க கேட்டாங்கன்னா அவங்களாம் டைரக்ட் டு டைரக்ட் கடவுளோட டீலிங்கில் இருக்கிறவங்க. ஓகேங்களா? டைரக்ட் கான்டாக்ட் வித் கடவுள். நம்ம பேசுகிறது கடவுள் கேட்குதோ இல்லையோ, அவங்க பேசுனா கண்டிப்பாக கடவுள் கேட்டு தான் ஆகணும். ஏன்னா நேருக்கு நேராக போய் பேசுகிறாங்க, அவர் வந்து தெரியாத மாதிரி இருக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ நீங்களும் நானும் என்ன பண்ண போகிறோம்? இன்று முதல் அப்பப்போ வானதூதர்கிட்ட ஒரு ஒரு டைலாக், அப்பா வானதூதரே அப்படின்ற மாதிரி இன்றைக்கி என்னை நல்லபடியாக கொண்டு போங்க, எந்த ஒரு தீங்கும் என்னை நெருங்காமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம வானதூதர்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? அண்டு இதன் மூலமாக உங்களுக்கு சில புது விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் கண்டுக்காத வானதூதரை இப்போ கண்டுக்க போகிறீங்க அப்படிங்கும்போது அவர் உங்களுக்காக செம்மையான சர்ப்ரைஸ்லாம் வச்சுருப்பார், எல்லாத்தையும் எடுத்து கொடுக்க போகிறாரு. ஓகேங்களா? So be ready. And ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் நடந்தால் நம்மகிட்ட சொல்லுங்கள், கேட்போம், தெரிஞ்சுக்குவோம். நான் மட்டும் இல்லை, எல்லாருமே தெரிஞ்சுக்குவாங்க. ஓகேங்களா? ஏதாவது சர்ப்ரைஸ் நடந்தால் சொல்லுங்கள். ஓகேங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.